புது மாடல் ஐம்பொன் காப்பு வேணுமா? உங்களுக்கு பதக்கம் வேணுமா? அதுலயும் உங்களுக்கு முத்து வச்ச பதக்கம் வேணுமா? வாங்க, உங்களுக்காக எல்லா கலர்லயும் Bangalore பட்டு இருக்கு.
வாங்க ஈஸ்வரி ஆடையத்துக்கு.
சேலத்து பட்டு பார்த்திருப்பீங்க, காஞ்சிபுரம் பட்டு பார்த்திருப்பீங்க. உங்களுக்காக Bangalore பட்டு வந்திருக்குது. அதுவும் எல்லா விதமான கலர்லயும் இருக்குது. எங்க வரணும்னு யோசிக்காதீங்க, ஈஸ்வரி ஆடையத்துக்கு வாங்க. இந்த பட்டின் ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி நாங்க அவர்கிட்டயே கேட்போம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னென்றால் நீங்கள் சொன்ன மாதிரி இது நல்ல சாஃப்டாக இருக்கும் சாரி. இது உங்களுக்கு தாவணி, இதுக்கு இப்படி தான் தாவணி வரும் பாருங்க. உங்களுக்கு ப்ளவுஸு இது ப்ளூவில் வரும். ப்ளூ உங்களுக்கு ப்ளவுஸு இந்த இருக்குது, இது ப்ளவுஸில் வரும். ஆனால் நல்ல சாஃப்டாக இருக்கும். இதில் நீங்கள் வேண்டுமென்னா 25 விதமான கலரில் இருக்குது. வித்தியாசமான வித்தியாசமான கலர் 25 கலரில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாம். விலையும் குறைவு தான், 50 யூரோக்கு வேண்டலாம். நீங்கள் வாங்க, நான் உங்களுக்காக 50 யூரோக்கு தரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன்.
உங்களுக்கு புது மாடல்ல பதக்கம் வேணுமா? அதுலயும் உங்களுக்கு முத்து வச்ச பதக்கம் வேணுமா? அதுவும் இல்லாம உங்களுக்கு செயின்லையும் முத்து வச்சிருக்கணுமா? பாருங்க, உங்களுக்கு தேவையான விதத்துல நிறைய கலெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. மிஸ் பண்ணிடாம வாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா புது மாடல் காப்பு இருக்குது. நான் எங்கேயுமே பார்க்காத காப்பு வந்து ஈஸ்வரி ஆலயத்துல இருக்கு. இதை பற்றி கேட்போம் வாங்க. இது என்ன மாதிரி அங்கள்?
ஓ, இது என்னென்னா உங்களுக்கு புதுசாக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு சாரிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போடலாம். இது கூடுதலாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு பாவிக்கிறோம் கூடுதலாக. இப்போ நீங்கள் இப்போ நார்மல் காப்பை வேண்டி இதை மிக்ஸ் பண்ணி போடலாம். மிக்சிங் செய்கிறதுக்கு நல்ல காப்பு. இதில் கணக்கு இருக்குது பாருங்கள். கணக்கு வித்தியாசமான மாடலில் வித்தியாசமான இதில் டிசைனில் இருக்குது. இந்தாங்க பாருங்கள், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்குது.
அதுலயும் இதுல நிறைய கல்லுகள் வச்ச மாதிரி இருக்கு பாருங்க.
இந்த கருப்பு கருப்பு கல் வச்சிருக்குது. இந்த அவங்க பாருங்க. மற்ற இது விலை உங்களுக்கு 12 யூரோ 10 யூரோ அப்படி வரும்.
சாதாரணமா இது இந்த விலையெல்லாம் என்ன மாதிரி அங்கள்?
எல்லாம் கறக்காமல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு கேரண்டி பண்ணி தரலாம் உங்களுக்கு. மற்றது இந்த செயின் உங்களுக்கு இப்போ பதக்கம் பண்ணீங்கன்னா இந்த செயின் உங்களுக்கு போட்டு தரலாம். உங்களுக்கு எது வேணுமென்றாலும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போட்டு தருவோம். இந்த பாருங்க, உங்களுக்கு விதம் விதமாக இருக்குது. 2 அடுக்கு 3 அடுக்கு நார்மல் அடுக்கில் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தரக்கூடியதாக இருக்கும்.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பதக்கத்தை பார்த்தாலே ஆசையாவே இருக்குது. இப்படியான மாடலுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் வித்தியாசப்படும் என்னங்க.
ஒவ்வொரு மாடல் இருக்குது. இதுலேயே 3 கலரில் இருக்குது. சிவப்பு இருக்குது, வெள்ளை இருக்குது, கருப்பு இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இதில் 3 கலரில் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் இருக்குது, ஒவ்வொரு டிசைனில் இருக்குது. கல் வச்சது இருக்குது, கல் வைக்காத இருக்குது, முத்து வச்சது இருக்குது, முத்து வைக்காத இருக்குது. அதே மாதிரி செயினும் உங்களுக்கு முத்துல போட மாட்டாலும் முத்துல போடலாம். மற்றது தங்கத்தில் தங்கம் மாதிரி வேணுமாட்டாலும் அந்த செயினில் போட்டு தரலாம் உங்களுக்கு. நாங்களே உங்களுக்கு போட்டு தரோம். உங்களுக்கு விரும்பினதில் போட்டு தரலாம்.
புது பொலிவுடன் நீங்க ஜொலிக்கணும்னு சொன்னா வாங்க ஈஸ்வரி ஆலயத்துக்கு. புது புது மாடலான கலெக்ஷனோட ரெடியா நாங்க உங்களுக்காக இருக்கிறோம். அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை என்று மெம்மார். நன்றி.